இன்றைக்கி பீர்க்கங்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பீர்க்கங்காய் எடுத்து தோலை சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, ஒரு பெரிய தக்காளி, ஒரு பச்சை மிளகா. இது பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுக்கலாம். இப்போ வடைச்சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வடைச்சட்டி காஞ்சிருச்சு, ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சதும் நம்ம சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்பு. இப்போது நறுக்கி வச்சிருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு வணக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ ஒரு முக்கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தக்காளியை வணக்கி விட்டுக்கலாம் ஒரு ரெண்டு நிமிஷம். வணக்கியாச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலை, பச்சை மிளகா, நீங்கள் பச்சை மிளகாயை நறுக்கியும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுட்டு இதோட நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த பீக்கங்காவே போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு வருஷம் மூணு நிமிஷம் அது வந்து பீக்கங்காவே வணக்கலாம். கொஞ்சம் பீக்கங்காய் வணங்கணும், அந்த அளவுக்கு வணக்கிக்கலாம். பீக்கங்காய் வணக்கிட்டோம். இப்போ ஒரு ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகா அப்படி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு வணக்கு அந்த குழம்பு மிளகா அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு தடவை வணக்கிட்டு இதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணியை. இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணியை சேர்த்துட்டு இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இது கொதிக்கட்டும். கொதிக்கிறவங்களையும் நம்ம தேங்காவை அரைச்சிட்டு வந்துக்கலாம். அரைக்கிறதுக்கு நம்ம வெறும் தேங்காய் மட்டும்தான் அரைச்சி ஊற்ற போகிறோம். இது கூட வேறு எதுவுமே சேர்த்துக்க போகிறதில்ல. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதே சமயம் பார்த்திங்கன்னா குழம்பும் நமக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது அரைச்சி எடுத்துகிட்டு வந்த தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். இந்த சமயம் நமக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா சேர்த்துக்கலாம். ஏன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கிறதுனால குழம்பு கொஞ்சம் கெட்டியாகும். உங்களுக்கு எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த பதத்துக்கு நம்ம தண்ணியை ஊற்றிக்கலாம். இல்லை கெட்டியாக வேணும்னா தண்ணி ஊற்றாமல் விட்டுறலாம்.
இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். நிமிஷம் ஆச்சு. இதுக்கு இடையில நான் டூ ரெண்டு தடவை வந்து ஓப்பன் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போது நல்லா குழம்பு வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தை தூவிட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். சுவையான beerkaangai kolambu ரெடி. இதை சாதத்தோடு சர்வ் பண்ணிக்கலாம். சாதத்தோடு சர்வ் பண்ணிக்கலாம். சுவையான beerkaangai kolambu ரெடி, லஞ்ச் ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.